வணக்கம். இன்னைக்கு துணை ஜனாதிபதி திடீர்னு ராஜினாமா பண்ணதை பற்றி சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முந்தா நாள் இரவு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சு எல்லாம் சுமூகமாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இரவு 9:30 மணிக்கு திடீர்னு துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக ட்விட்டரில் அறிவித்தார். அது திடீர்னு எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சாயங்காலம் வரலையும் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்ன அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு ஊடகங்களில் அல்லது அரசியல் கட்சிகள் பல்வேறு ஊகங்களை வெளியிட்டார்கள். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் அதோட இணைச்சு இதுதான் காரணமாக இருக்கும், அதுதான் காரணமாக இருக்கும் என்றெல்லாம் வந்து பேசினார்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒரு கட்டாயப்படுத்தி அவரை பதவியிலிருந்து விரட்டி இருக்கிறார்கள் என்பது மட்டும் உறுதி. ஏன்னா உடனடியாக அவருடைய ராஜினாமா வந்து குடியரசுத் தலைவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உடனே பிரதம மந்திரி மோடி எந்த விதமான அசைவும் இல்லாமல், ஆமாம், ஜெகதீப் தன்கருக்கு வந்து ஏராளமான வாய்ப்புகள் கிடைத்தது இந்த நாட்டுக்கு சேவை செய்கிறதுக்கு, அவர் வந்து நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒத்த வரியில் முடிச்சுக்கிட்டார். மற்றபடி பிஜேபிக்காரர்களோ ஆர்எஸ்எஸ்காரர்களோ யாரும் எந்த கருத்தும் சொல்லலை. ஆக இந்த மோடியினுடைய ட்விட்டர் செய்தியிலேருந்தே நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னு சொன்னால், சரி தம்பி போயிட்டு வாங்குறது மாதிரி தான். ரெண்டாவது வந்து ஒரு குடியரசு துணைத் தலைவர், ஏற்கனவே கவர்னராக இருந்தவர், பிஜேபியினுடைய மிக முக்கியமான ஆள், ஆர்எஸ்எஸ்ஸில் ரொம்ப புடம் போட்ட ஒரு ஆள், அவர் இப்படி திடீர்னு ராஜினாமா பண்ணதை யாரும் வந்து பொருட்படுத்தலை. அவர் வந்து குறைந்தபட்சம் அவருக்கு வந்து ஒரு வழி அனுப்பு விழா கூட வந்து நடத்தலை. அவரும் ஒன்றும் வேணான்ட்டு போயிட்டார். அப்போது இது நமக்கு வெளிப்படையாக காட்டுவது என்னன்னு சொன்னால், பிஜேபி ஏதோ ஒரு கடுமையான ஒரு மிரட்டலை விடுத்து அவரை வெளியேற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள முடியும். இதுக்கு இந்த இந்த அது என்னவா இருக்குங்கிறத பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த ஜெகதீப் தன்கரை பற்றி சுருக்கமாக வந்து சில செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெகதீப் தன்கர் வந்து அடிப்படையில் ராஜஸ்தான்காரர். ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஜாட் இனம், அந்த இனத்தை சார்ந்தவர். அவர் உச்சநீதிமன்றத்திலே மூத்த வழக்குரைஞராக, புகழ்பெற்ற வழக்குரைஞராக இருந்தவர் தான். ஆரம்பத்தில் அவர் ஜனதா தளத்தில் தான் இருந்தார். ஜனதா தளத்தில் இருந்தபோது அன்றைக்கு சந்திரசேகர் பிரதம மந்திரியாக இருந்தபோது சந்திரசேகர் மந்திரி சபையிலே ஒரு மந்திரியாகவும் இருந்தார். அதுக்கு பிறகு காங்கிரஸுக்கு போனார். காங்கிரஸில் ஒரு 15 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்தார். ஆக இதுதான் அவருடைய வந்து அரசியல் வாழ்க்கையினுடைய ஒரு சுருக்கம். அதற்கு பிறகு பிஜேபியில் ரொம்ப தீவிரமாக தான், பிஜேபியில் தீவிரமாக இருப்பதற்கு காரணம், அவர் காங்கிரஸ் இருந்தார், ஜனதா தளத்தில் இருந்தார் என்றாலும் சொன்னாலும் கூட அவருடைய கல்வியில் மிக முக்கியமானது அவர் படித்தது வந்து இந்த சைனிக் பள்ளி. இப்போ இந்தியாவில் சைனிக் பள்ளிகள் என்று சொல்லி பல்வேறு இடங்களில் பல்வேறு மாநிலங்களில் இருக்குது. இந்தியாவில் ஒரு 33 இடங்கள் இருக்குது. அந்த சைனிக் பள்ளி என்பது இந்திய பாதுகாப்புத்துறையால் இராணுவத்தால் நடத்தப்படுகின்ற பள்ளி. அந்த பள்ளியில் படிக்கிறவன் வந்து எதுக்காக படிப்பான்னு சொன்னால், அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு அந்த வந்து டிஃபென்ஸ் அகாடமியில் அந்த மிலிட்ரி ஸ்கூலில் வந்து போய் சேர்ந்து மிலிட்ரியில் உயர் அதிகாரியாக வர்றவருக்கு தான் அந்த சைனிக் ஸ்கூலில் எல்லோரும் படிப்பானுங்க. அந்த ஸ்கூலில் சொல்லித்தர்ற பாடமுறை அல்லது வளர்க்கப்படுகின்ற முறை வந்து முழுக்க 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 வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கியாகத்தான் அந்த பள்ளிக்கூடத்தில் வளர்ப்பார்கள். அதனால் படிக்கும் பொழுதே ஒரு சங்கியாக வளர்ந்தவர் தான் இந்த ஜக்தீப் தன்கர். அதனால் அவர் வந்து சங்கியாக செயல்படுவதில் நமக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை. இது போக இந்த பிஜேபிக்கு வந்ததற்கு பிறகு 2019 அவர் மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராக போனார். மேற்கு வங்காளத்தில் அவர் ஏன் கவர்னராக வந்து மோடி அனுப்பிச்சார் அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய மமதா அரசுக்கு, மமதா கவர்மெண்ட், மமதா பானர்ஜியினுடைய மேற்கு வங்காள அரசுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்குறது. இப்போ தமிழ்நாட்டில் எப்படி ரவியை கொண்டாந்து உட்கார வச்சு வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கானுங்களோ, அதே போல் மமதாவுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கறதுக்காக தான் அந்த ஜெகதீப் தன்கரை அனுப்பி வைத்தார்கள். அது ரொம்ப நிறையா குடைச்சல் கொடுத்தாரு. ஒரு கட்டத்தில் மமதா பானர்ஜி என்ன சொன்னாங்க, அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இவர் தான் இப்போ வந்து அதிகாரபூர்வமான வந்து எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுகிறார் என்று மமதா பானர்ஜியே சொல்லுகின்ற அளவுக்கு அவர் பெரிய வந்து குடைச்சலையெல்லாம் கொடுத்ததை நான் பார்த்தோம். சரி, நம்ம கொடுத்த வேலையை அசைன்மெண்ட்டை வந்து ஜெக்தீப் தன்கர் நல்லா தான் செய்கிறாரு, சிறப்பாகவே செய்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் கவர்னர் பதவி முழுசாக முடிகிறதுக்குள்ளேயே பாதியிலேயே வந்து கட் பண்ணி கொண்டாந்து குடியரசுத் தலைவராக போட்டார்கள். குடியரசுத் தலைவர்னு சொன்னால் குடியரசுத் தலைவராக மட்டும் இல்லை, ராஜ்யசபாவினுடைய தலைவராகவும் அவர் தான் இருப்பார். யார் குடியரசுத் தலைவரோ அவர் தான் ராஜ்யசபாவுக்கும் தலைவராக இருப்பார். இப்போ ராஜ்யசபாவுக்கு தலைவராக இருக்குன்னு சொன்னால் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பிக்களை கையாளுகின்ற பொறுப்பு அவர் கையில் வந்துடுது. இதுதான் ஜெகதீப் தன்கருடைய சுருக்கமான இந்த அரசியல், அந்த கேரியர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலங்களில் ஜெகதீப் தன்கர் ஒரு துணை குடியரசுத் தலைவராக இருக்கும்பொழுது முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்திற்கு விரோதமாகவே செயல்பட்டார். எதிர்க்கட்சிக்காரர்களுடைய உரிமைகளை முடக்குவது, ஒடுக்குவது, ஆளுங்கட்சிக்கு வந்து சாதகமாக இருப்பது என்பதை வெளிப்படையாகவே செய்தார். ஒரு குடியரசு துணைத் தலைவராக வந்ததற்கு பிறகு அவர் எந்த கட்சி சார்பிலும் இருக்கக்கூடாது என்பதுதான் சட்டம். ஆனால் அவர் முழுக்க முழுக்க ஒரு ஆர்எஸ்எஸ்காரராக இருந்தார். நீதித்துறையோடு, உச்சநீதிமன்றத்தோடு நேரடியாக மோதினார்.
உச்சநீதிமன்றம் அந்த கவர்னருக்கு இருக்கிற அதிகாரத்தை பற்றி தீர்ப்பு சொன்னபோது இது உச்சநீதிமன்றம் வந்து அரசியல் சட்டத்தினுடைய 142வது பிரிவை பயன்படுத்தி இவர் வந்து பாராளுமன்ற ஜனநாயகத்தின் மேலே இவர் வந்து ஏவுகணையை, அணு ஆயுத ஏவுகணையை வீசுகிறார்கள் என்று உச்சநீதிமன்றத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணார். இந்த யஷ்வந்த் சர்மான்னு அலகாபாத் நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் சர்மா, டெல்லி ஹைகோர்ட்டில் இருந்த யஷ்வந்த் சர்மா, அவர் வீட்டில் ஏராளமான கோடிக்கணக்கான ரூபாய் எரிந்த நிலையில் பணம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பிறகு இப்போ நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஊழலெல்லாம் நம்ம கடுமையாக இருக்கணும், இவர் மேலே ஏன் எஃப்ஐஆர் போடல, நீதிபதியாக இருந்தா என்ன, இவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்குது, அவர் மேலே எஃப்ஐஆர் ஏன் போடலை என்றெல்லாம் வந்து கடுமையாக வந்து பேசினார். அதற்கு பிறகு அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரையில் இருக்கக்கூடிய இந்த செக்குலரிசம், மத சார்பின்மை என்பதும் சோஷலிசம் என்கிற அந்த சொல்லும் அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு சொற்களும் சனாதன தர்மத்திற்கு எதிரானவை, அதனால் அதில் இருக்கக்கூடாதுன்னு பேசினார். ஏன்னா சனாதன தர்மத்துக்கும் அரசியல் சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ அரசியல் சட்டம் என்பதே சனாதனத்தை மதிப்பதாக இருக்க வேண்டும், அல்லது சனாதன தர்ம கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்பதை பச்சையாக பகிரங்கமாக ஜெகதீப் தன்கர் வெளிப்படையாக பேசினார். அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அரசியல் சட்டத்தை பாதுகாப்பேன் என்று சொல்லி வந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அரசியல் சட்டத்திற்கு எதிராக பேசுகின்ற தன்கரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளெல்லாம் ஒரு இம்பீச்மெண்ட் வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க. அந்த பெட்டிஷன் 6 மாதமாக ஜெகதீப் தன்கர் இந்த பதவியில் நீடிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள், ஆகையினால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற தீர்மானத்தை முன்மொழிந்து 6 மாதமாக பார்லிமெண்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. இந்த காலகட்டங்களில் தான் இப்படி முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை தீவிரமாக செயல்படுத்துகின்ற, இப்போ ஆர்எஸ்எஸ்காரன் பேச யோசிக்கிறதையெல்லாம் வெளிப்படையாக பேசுகின்ற அளவுக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய தீவிர விசுவாசியாக செயல்பட்டவர் தான் ஜெக்தீப் தன்கர். அப்படியானால் ஏன் இப்போ அப்படி தீவிர விசுவாசியாக இருக்கின்ற ஆர்எஸ்எஸ்காரன் சொல்கிறதையெல்லாம் வந்து அப்படியே அடிவற்றி செயல்படுத்துகின்ற ஒரு நபரை, தீவிர விசுவாசி இவன் ஏன் வெளியேற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு பல்வேறு ஊடகவியலாளர்கள், யூடியூப் சேனலில் அங்கே இங்கே எதிர்க்கட்சிகள் பல்வேறு காரணங்களை சொல்கிறார்கள். ஆனால் நமக்கு சில காரணங்கள் வந்து வெளிப்படையாக தெரிகின்றன. ஒன்று, ஜெகதீப் தன்கர் இப்போ இந்த எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த யஷ்வந்த் வர்மா என்கிற அலகாபாத் ஹைகோர்ட் நீதிபதி வீட்டில் கோடி கோடியாக வந்து பணம் எரிக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அவர் வந்து பதவி விலகணும்னு சொல்லி சொன்னாங்க. அவர் பதவி விலக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உடனடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை ஒரு கமிட்டியை போட்டு விசாரணை நடத்தினார். விசாரணை நடத்தின பிறகு ஆமாம் அவர் வந்து அவர் வீட்டில் பணம் எடுத்ததுக்கு அவருக்கு ஏதோ பொறுப்பு இருக்கணும், அதனால் அவரை பதவி விட்டு நீக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தாங்க.
அந்த அறிக்கையை கூட நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அன்னைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த கண்ணா குடியரசுத் தலைவருக்கும் பிரதம மந்திரிக்கும் அனுப்பினார். அதுவே வந்து சட்டத்திற்கு புறம்பானது என்றெல்லாம் பேசுகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் நேற்று முன்தினம் காலையில் எதிர்க்கட்சிகளெல்லாம் இந்த மாநிலங்களவையில் அந்த யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற தீர்மானத்தை முன்மொழிந்தார்கள். அந்த தீர்மானத்தை முன்மொழிந்த போது ஜெக்தீப் தன்கர் என்ன பண்ணார்னு சொன்னால், அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதற்கான சட்ட நடைமுறைகள் அது பூர்த்தியாகி இருக்கிறதுனால, சட்ட நடைமுறைகள் தெளிவாக இருப்பதனால நான் அந்த பதவி நீக்க தீர்மானத்தை, இம்பீச்மெண்ட் பெட்டிஷனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று ராஜ்யசபா வந்து செயலாளருக்கு வந்து உத்தரவு போடுறாரு. உத்தரவு போடும் பொழுது அந்த விஷயத்தை நான் கேட்டேன். அவர் இது மாதிரி பதவி நீக்கம் செய்ய சொல்லி ஒரு பெட்டிஷன் வந்தால், இம்பீச்மெண்ட் பெட்டிஷன் வந்தால் அதை எப்படி கையாளுவது என்பதை பற்றி விரிவான சட்ட விளக்கங்களை எல்லாம் பேசி, அங்கே அப்போது அவையில் இருந்த பாராளுமன்ற விவகாரத்துறை மந்திரியை கூப்பிட்டு, ஐயா இவர் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் இதே மாதிரி மக்களவையில் இதே மாதிரி பெட்டிஷன் வந்திருக்கிறா அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறாரு. ஆமாங்க வந்திருக்கு, ஒரு 152 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால், சரி ஒரே நேரத்தில் ராஜ்யசபாவில் இருந்து பாராளுமன்றத்திலையும் வருது, ஆகையினால இதற்கு உரிய நடைமுறைகள் எடுக்க வேண்டும். இப்போ ரெண்டு இடத்துலையும் வந்து இந்த பதவி நீக்க மனு தீர்மானம் கொண்டு வரப்பட்டால் அதற்கு உரிய முறையில் ரெண்டு அவையும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி போடணும், என்கொயரி கமிட்டி, கூட்டு விசாரணை குழு போட்டு விசாரணை அறிக்கைக்கு பிறகு பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து அந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இதில் என்ன சிக்கல்னா, பாராளுமன்றத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பிரதம மந்திரி இருக்கக்கூடிய அவையில் இந்த தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு முன்னாலேயே ராஜ்யசபையில் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டு துணை குடியரசுத் தலைவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? கட்டாயமாக அதன் மீது விவாதம் நடத்தியே ஆகணும், அதன் மீது வந்து தீர்மானம் வந்து கொண்டு வரணும். தீர்மானம் தோக்குதோ ஜெயிக்குதோ அதை விவாதத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நடைமுறை வந்துடுது. இப்போ இதில் என்ன ஒரே ஒரு சிக்கல் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராஜ்யசபாவில் தீர்மானம் கொண்டு வந்தது எதிர்க்கட்சிகள், நாடாளுமன்றத்தில் அது தாக்கல் செய்யப்படவில்லை. அப்போது எதிர்க்கட்சிகள் முன்மொழிந்த தீர்மானத்தை விவாதித்தால் இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஊழலுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் தான் போராடுகின்றன என்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்துடும் என்று மோடி அரசு கருதியதோ என்னமோ தெரியாது. ஆனால் இதை அவர்கள் விரும்பவில்லை. ஆகையினால தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இதை அடுத்த கட்டமாக கொண்டு போகிறதுக்கு தடையாக இந்த ஜெகதீப் தன்கர் இருப்பார் என்பதனாலே அவரை அந்த பதவியில் நீட்டிக்க வைக்கக்கூடாது என்று அவர்கள் கருதி இருக்கிறார்கள் என்றெல்லாம் வந்து பொதுவாக பேசுகிறார்கள்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம்னா, நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை எதிர்க்கட்சிகளெல்லாம் முன்வைத்தது மட்டுமல்ல, ஆளுங்கட்சிகளையும் சொன்னாங்க. சரியா அப்படி தீர்மானம் கொண்டு வரணும்னு அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் ஆளுங்கட்சியில் அதற்கான முனைப்பு அவர்கள் காட்டவில்லை. அப்போ ஆளுங்கட்சி சார்பாக, மோடி கட்சியினுடைய சார்பாக என்ன சொன்னாங்க? இது வந்து பதவி நீக்க தீர்மானம், இம்பீச்மெண்ட் பெட்டிஷன் கொண்டு வரதெல்லாம் அது அரசாங்கத்தினுடைய வேலை இல்லை, அது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் செய்யணும் என்று காட்டி விட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போது வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரணை செஞ்சு அவர் பதவி நீக்கம் செய்யலாம், இம்பீச்மெண்ட் பெட்டிஷன் கொண்டு வரலான்னு ஜனாதிபதிக்கும் பிரதம மந்திரிக்கும் பெட்டிஷன் கொடுத்த பிறகு நீ யோக்கியனாக இருந்தால் என்ன செய்யணும்? நீயே அந்த தீர்மானத்தை முன்மொழிய வேண்டும். ஆனால் நான் அதை முன்மொழிய மாட்டேன், அது பாராளுமன்ற எம்பிக்கள் பார்த்துக்கிட்டோம் என்று அவர்கள் பேசினார்கள். அப்போ இதனுடைய பொருள் என்ன? அப்போ யஷ்வந்த் சர்மா மீது ஒரு பாசாங்குத்தனமாக வந்து நீங்கள் தீர்மானம் கொண்டு வரேன்னு பேசுனீங்களே தவிர உண்மையிலேயே யஷ்வந்த் சர்மாவை பதவி நீக்கம் செய்வதிலே உங்களுக்கு ஈடுபாடு இல்லை என்பது தான் அதிலிருந்து தெரிவதாக எனக்கு படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், யஷ்வந்த் சர்மா வீட்டில் எரிந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட பணம் யாருடைய பணம், அது யார் கொண்ட உள்ளர வச்சா என்கிற பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படவில்லை. அதுக்கு வந்து எந்த விதமான விளக்கமும் இல்லை. இப்போ பணம் ஊழல் பணம் வந்து நீதிபதி வீட்டில் வந்து எரிக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட 15 கோடி ரூபான்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியல. ஆனால் இந்த பணம் என்னுடைய பணம் இல்லைன்னு சொல்லி நீதிபதி யஷ்வந்த் சர்மா சொல்கிறார். யஷ்வந்த் சர்மா சொல்கிறது மட்டும் இல்லை, யஷ்வந்த் சர்மா பற்றி இந்தியாவினுடைய மிக மூத்த நீதிபதியாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற பார் அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய கபில் சிபல் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இதில் வந்து ஏதோ சிக்கல் இருக்குது. யஷ்வந்த் சர்மா ஒரு நல்ல நேர்மையான நீதிபதி, அவர் இந்த மாதிரி தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது என்று அவர் பகிரங்கமாக வெளிப்படையாக பேசுகிறார். அவர் பேச்சை வந்து நாம் வந்து நிராகரிச்சிட முடியாது. ஆகவே கபில் சிபல் போன்ற ஒரு மூத்த நீதிபதிகள் யஷ்வந்த் சர்மா வந்து தப்பு பண்ணக்கூடியவர் அல்ல, அந்த விசாரணையிலேயே நிறைய கோளாறு இருக்குது என்று பேசுவதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அந்த பணம் யாருடைய பணம் என்பதுதான் இன்னைக்கு கேள்வி. இப்போது முதல்ல இப்போது பாராளுமன்றத்தில் வந்து இப்போது பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த நீதிபதி யஷ்வந்த் சர்மா நான் பதவி விலக முடியாது என்று அறிவித்துவிட்டு இப்போது உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். நீ விசாரணை செய்ததும் விசாரணை அறிக்கையும் சட்டத்திற்கு புறம்பானது, இது தப்புன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டிருக்கார். இந்த பெட்டிஷன் போட்டிருக்கிற அந்த பெட்டிஷன் விசாரணைக்கு வந்தால் ஒரு கால் யஷ்வந்த் சர்மா வாயை திறந்து வெளியில் சொன்னால் நாம் எதிர்பார்க்காத பல வந்து அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவரக்கூடும் என்று தான் எனக்கு படுகிறது. அப்போது இந்த ஜெகதீப் தன்கரை இவ்வளவு கடுமையாக மிரட்டி விரட்டி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அப்போ ஏதோ அங்கே ஜெகதீப் தன்கரை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சனையை அணுகினால் அரசாங்கத்தினுடைய பேருக்கு கெட்ட பேர் கொண்டுற மாதிரி அல்லது அரசாங்கத்தினுடைய முகத்திரை கிழிக்கிற மாதிரி ஏதாவது வெளியில் வந்துடக்கூடும் என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள் என்று நமக்கு நன்றாக தெரிகிறது. இப்போ ஜெகதீப் தன்கரை பொறுத்தவரையிலே ஒரு மோசமான ஆர்எஸ்எஸ்காரன் என்று சொன்னாலும் கூட ஓரளவு சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். ஏற்கனவே ஒரு பேட்டியிலே என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், என்னை வந்து மிரட்டியெல்லாம் யாரும் படி வைக்க முடியாது, சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி தான் நான் செய்வேன் என்று ஒரு வெளிப்படையாக பேசியிருந்தார். அப்போது சட்டப்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவரை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சனையை அணுக முடியாது, இனி இந்த சட்ட மேலவையை நடத்த முடியாது. இப்போ நீதிபதி யஷ்வந்த் வர்மாவினுடைய பிரச்சனையை நாம் கையில் எடுத்தால் அதுக்கு வந்து ஒரு கூட்டு விசாரணை குழு போட்டு விசாரணை அறிக்கை வந்து அதில் இன்னும் வந்து கிளறுனா பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் அல்லது வந்து பிஜேபியினுடைய தில்லுமுல்லுகள் அம்பலப்படுத்துவதற்கு அதில் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்ற நிலையில் இந்த அச்சத்தின் காரணமாகத்தான் தன்னுடைய தீவிர விசுவாசியாக இருந்த யஷ்வந்த் சர்மாவை இப்போது அவர்கள் கட்டாயப்படுத்தி விரட்டி அடித்திருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆக இதில் என்ன நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்குன்னு சொன்னால், பிஜேபி ஆர்எஸ்எஸ் நான் வந்து அரசியல் சட்டத்தை மதிக்கிறேன், அரசியல் சட்டத்தை எங்களுக்கு வந்து வேதம் என்றெல்லாம் பேசுவதைப் போல மோசடி எதுவும் கிடையாது. அவர்கள் எந்த சட்டத்தை மதிப்பதற்கு தயாராக இல்லை. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுகிறதோ அதுதான் சட்டம். மனு தர்மம் எதை விதித்திருக்கிறதோ அதைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு சட்டம் தடையாக இருந்தாலும் சரி அதை தூக்கி எறிவோம். சட்டப்படி நடப்பேன் என்று சொல்லுகின்ற நபர்கள் பதவியில் இருந்தாலும் சரி அவர்களையும் அடித்து விரட்டுவோம் என்கின்ற ஒரு கிரிமினல் நடவடிக்கை தான் இந்த. இப்போ ஜெகதீப் தன்கருக்காக நாம் பரிஞ்சு பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மோசமான நபர், ஒரு மோசமான ஆர்எஸ்எஸ்காரன். ஆனாலும் கூட அவர்கள் ஒரு சிறிய அளவுக்கு கூட சட்டத்தை மதித்து நடக்கின்றவர்களை வைத்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை. அப்போது ஜெகதீப் தன்கருடைய பதவி விலகலுக்கு பின்னாலே அவர் ஏதோ ஆர்எஸ்எஸ்க்கு மோடிக்கு ஒத்துப்போகல் என்பது மட்டுமல்ல, யஷ்வந்த் சர்மா வீட்டில் இவ்வளவு தொகை கொண்டு போய் வைத்தது யார், அது எப்படி எரிந்தது, அந்த பணம் யாருக்கு சொந்தம், கபில் சிபல் வந்து யஷ்வந்த் சர்மா நேர்மையான நீதிபதி என்று சொல்லுகிறாரே, அதற்கு என்ன பதில்? அந்த பணத்தை கொண்டு வைத்தவர்களுக்கு ஒரு ஜட்ஜினுடைய ஹைகோர்ட் ஜட்ஜி வீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் வைக்கிறான்னு சொன்னால் அதை சாதாரணமாக யாரும் கொண்டு போய் செய்ய முடியாது. இப்போ ஆளுங்கட்சியினுடைய ஒத்துழைப்பு, காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் யாரும் இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்திருக்க முடியாது. ஆகவே யஷ்வந்த் சர்மாவினுடைய வீட்டில் கைப்பற்றப்பட்ட பணம் என்பது திட்டமிட்டு நீதித்துறையின் மீது களங்கத்தை உண்டாக்குவதற்கு அவர்கள் செய்தார்களா, அல்லது நீதிபதி வீட்டில் வைத்திருந்தால் அது பாதுகாப்பாக இருக்கும் என்று கொண்டு செய்தார்களா, எதுவும் நமக்கு தெரியல. ஆனால் இதில் மிகப்பெரிய தில்லு முள்ளும் மிகப்பெரிய கிரிமினல் குற்றமும் இங்கே நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் இப்போ அடுத்த துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகளெல்லாம் தொடங்கிட்டுன்னு சொல்கிறாங்க. இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற வேகத்தை பார்த்தால் இந்த ஜெகதீப் தன்கரை விரட்டிவிட்டு ஜெகதீப் தன்கர் தன்னுடைய நடவடிக்கைகளுக்கு ஒரு இடையூறாக இருக்கிறார் என்கிற முறையில் மட்டுமல்ல, அவர் வைத்து கொண்டால் நம்முடைய பல பிரச்சனைகள் அம்பலமாகும் என்கிற அச்சத்தில் தான் அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கிரிமினல் கும்பல், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷா கிரிமினல் கும்பல் இன்னும் என்னென்ன பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியாது. நாம் இதே போல் வந்து ஏதோ எதிர்ப்பு என்கிற அளவில் இருந்தால் இன்னும் மேலும் மேலும் பல கடுமையான சிக்கல்களை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போ சமூகமே இந்த பாசிச கும்பலை அடித்து விரட்டுவதற்கு நாம் அணிதிரள வேண்டிய தேவை மேலும் மேலும் அதிகரித்து வருகிறது என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.